ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Rohit Sharma வுக்கும் Hardik Pandya வுக்கும் இடையான அந்த பனிப்போர் அப்படிங்கிறது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டீமில் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் வந்து இருக்குது. ஐபிஎல் முடிஞ்சு இப்போ வந்து வேர்ல்டு கப் வந்தாலுமே கூட ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சரியாக வந்து முகம் கொடுத்து வந்து பேசிக்கல. இந்தியாவுக்கும் அயர்லாந்து அணிக்கும் எதிரான போட்டியில் இந்தியா 8 விக்கெட் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த போட்டியில் Rohit Sharma, Hardik Pandya ரெண்டு பேருமே வந்து முக்கியமான ரோல் எடுத்து வந்து டீம் ஜெயிப்பதற்கு முக்கியமாக இருந்திருப்பாங்க. ஒரு சைடு வந்து பவுலிங்கில் Hardik Pandya 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இந்திய அணி ஜெயிப்பதற்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருப்பார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா Rohit Sharma வந்து அரை சதம் வந்து அடிச்சிருப்பார். Virat Kohli சொதப்பி இருந்தாலுமே கூட Rohit Sharma வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். இப்போ வந்து இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா Pandya வும் ரோஹிட்டும் வந்து சரியாக வந்து பேசிக்காம, அதாவது ஒருத்தர் ஒருத்தர் வந்து தவிர்த்திருக்காங்க, பெருசாக வந்து கண்டுக்கல ரெண்டு பேருமே. இதுக்கு முன்னாடி ஒரு முறை பார்த்தீங்கன்னா Virat Kohli க்கும் Rohit Sharma வுக்கும் இந்த மாதிரி பனிப்போர் வந்து நடந்துச்சு. அப்போ ரெண்டு பேரும் வந்து சரியாக வந்து பேசிக்கல, அது வந்து டீமை பெரிய அளவில் வந்து பாதிச்சுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து சரியாயிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த மாதிரி இப்போ ஒரு பனிப்போர் பார்த்தீங்கன்னா Rohit Sharma வுக்கும் Hardik Pandya வுக்கும் இடையே வந்து ஏற்பட்டிருக்கு. நன்றி.